ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்குரிய பல்வேறு கதிகளை தெரிந்து கொண்டு கதிமோக்ஷம் அடையலாம். Sujatha. ஸ்ரீரங்கம் பெருமாளுக்குரிய பல்வேறு கதிமோட்சங்கள் என்ன என்பதை பற்றி Sujatha எழுதிய இந்த பதிவு கோகுலம் கதிரில் வந்துள்ளது என்பதை நண்பர் ஒருவர் அனுப்பி வைத்தார். இந்த பதிவு கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டு வந்திருக்கலாம் என்பது நண்பரின் கூற்று. இந்த பதிவை பற்றி அறிய வேண்டி நெட்டில் பின்னோக்கி சென்று சற்று அலசிய போது ஆங்கில நாளிதழான ஹிந்து முதல் தமிழ் ஹிந்து உட்பட பல வலைத்தளங்களில் சிறு சிறு மாற்றங்களுடன் இதை காப்பியடித்து கடந்த 15 வருடங்களில் 15க்கும் மேற்பட்ட பதிவுகள், இவற்றில் பெரும்பாலானவை Sujatha பெயர் இல்லாமலும் அவர் விளக்கியிருந்த அவருடைய சொந்த அனுபவங்களை பகிராமலும் வந்திருப்பதை பற்றி அறிய முடிந்தது. இனி சுஜாதாவின் வார்த்தைகளில் அவருடைய ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்குரிய பல்வேறு கதிகளை தெரிந்து கொண்டு கதிமோக்ஷம் அடையலாம் பதிவு. சிறுவயதில் ஸ்ரீரங்கத்தில் பாட்டி கோயில் திருவிழாவுக்கு அழைக்கும் போதெல்லாம் நான் உடனே செல்வேன். காரணம், அங்கே கிடைக்கும் கடலை பொறி நீளமான மூங்கில் கோலில் வைத்து விற்கப்படும் வாயெல்லாம் ஈசிக்கொள்ளும் அதீத திதிப்புள்ள ஜவ்வு மிட்டாய் போன்றவைகளை கேட்டால் பாட்டி உடனே தாராளமாக வாங்கி கொடுத்து விடுவாள். அவளுக்கு நான் அவள் கையை பிடித்து கொண்டு அழைத்துச் செல்லும் துணை என்பதால் எனக்கு இந்த சலுகைகள். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை நம்பெருமாளை சுமக்கும் கைங்கரியம் உத்தம நம்பி, பராசர வேதவியாச பட்டர், அன்னங்கார் சுவாமிகள் மற்றும் ரங்காச்சாரி ஆகியோரால் நடத்தப்பட்டு வந்துள்ளது. ஸ்ரீரங்கத்தில் உற்சவ மூர்த்தியான நம்பெருமாள் பாரம்பரிய முறையில் கொண்டு செல்லப்படுவது தனிச்சிறப்பு வாய்ந்தது. 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பாரம்பரியத்தை தொடர்ந்து ஸ்ரீரங்கத்தின் ஸ்ரீபாதம் தாங்கிகள் வண்ண தலைப்பாகை அணிந்து முழு நீளத்திலும் பெருமாளை தோளில் சுமந்து செல்வது என்பது தொன்று தொட்ட வழக்கமாகிவிட்டது. சுவாமியின் பல்லக்குக்கு தோளுக்கினியான் என்ற பெயர் உண்டு. பல்லக்கு தூக்கிகளுக்கு ஸ்ரீபாதம் தாங்கிகள் என்று பெயர்.
பெருமாள் புறப்பாட்டின் ஆரம்பம் ஒரு கருடன் எப்படி சட்டென தன் சிறகை விரித்து பறக்குமோ அப்படி புறப்படும். அப்பாங்கை கருடகதி என்பார்கள். இதையடுத்து குகையிலிருந்து வெளிவரும் ஒரு சிங்கம் எப்படி தன் இடது பக்கமும் வலது பக்கமும் தலையை திருப்பி பார்த்து ஏதாவது அபாயம் உண்டா என்று பார்த்துவிட்டு பின் சிங்க நடை போட்டு வெளியே வருமோ, அதுபோல ஸ்ரீபாதம் தாங்கிகள் நம்பெருமாளை கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே தோளுக்கினியானில் தூக்கி புறப்படுவது சிம்மகதி. இதைத் தொடர்ந்து புலி போல 2-3 அடி எடுத்து வைப்பது, பின் நிறுத்துவது, மீண்டும் 2-3 அடி எடுத்து வைத்து போவதை வியாக்கிரகதி என்கிறார்கள். அதை அடுத்து காளை மாடு போல மணியோசையுடன் நடப்பதை ரிஷபகதி என்றும், ஆண் யானை போல நடப்பதை கஜகதி என்றும் சொல்கிறார்கள். புறப்பாடு முடிந்து திரும்பி வந்து கர்ப்ப கிரகத்தில் நுழையும் போது எப்படி ஒரு பாம்பு தன் புற்றுக்குள் நுழையும் முன் தன் தலையை சற்று தூக்கி பார்த்துவிட்டு சட்டென கடிதில் உள்ளே நுழையுமோ அவ்விதம் நுழைவதை சர்ப்பகதி என்கிறார்கள். கடைசியாக எப்படி ஒரு அன்னப்பறவை தன் சிறகை சட்டென மடித்து கொண்டு உட்காருமோ அப்படி உள்ளே நுழைந்த நம்பெருமாளை சட்டென அமர வைப்பதை ஹம்சகதி என்று சொல்வார்கள். ஸ்ரீபாதம் தாங்கிகள் வழியில் வெறுமே நிற்கும் போது கூட சற்றே இடது புறமும் வலது புறமும் சாய்ந்து பெருமாளை தாளாத்திக் கொண்டே செல்வார்கள். தோள் வலிக்காதா பாட்டி, சட்டுன்னு ஆயக்கால் போட்டு நிறுத்திட வேண்டிதானே என்று ஒரு முறை எங்களுடன் வேடிக்கை பார்க்க வந்த ரங்கு கேட்டுவிட்டான். கடலை பொறி போன்றவற்றை நான் சொல்லி கேட்கவும் அவனும் அவற்றை ருசி பார்த்து விடலாம் என்று எங்களுடன் வந்துவிட்டான். அப்படி ஆயக்கால் போட்டு நிறுத்துறது பெருமாள் கோயில்ல, குறிப்பா ஸ்ரீரங்கத்துல வழக்கம் இல்லப்பா என்று கோதை பாட்டி விளக்கினாள். பெருமாள் பாரத்தை ஒரு பாரமாக நினைப்பதே தப்பு என்று மேலும் சொல்ல கன்னத்தில் போட்டுக்கொண்டான் ரங்கு. முன்னே செல்லும் அரையர் சுவாமி ஸ்ரீபாதம் தாங்கிகளுடைய ஆட்டத்திற்கு ஏற்றாற் போல இசைத்து கொண்டும் பாடிக்கொண்டும் செல்ல, தீப்பந்தம் பிடிப்போர், குடை பிடிப்போர், வெள்ளித்தடி ஏந்துவோர், ஆழவட்ட பரிகாரகர் போன்றோரும் அதே கதியில் ஆடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. அது என்ன ஆழவட்ட பரிகாரர் என்று கேட்கிறீர்களா? பெருமாளுக்கு வேர்க்குமே என்று விசிறி வைத்து வீசுவாரே, அவர்தான் ஆழவட்ட பரிகாரர். தவிர பெருமாள் சேஷ வாகனம், கற்பக விருட்ச வாகனம், யானை, பசுவையாளி வாகனம் போன்றவற்றில் பயணிக்கும் போது அதற்கு ஏற்றாற் போல எல்லா கதிகளும் மாற்றப்படும். உதாரணமாக வையாளி வாகனத்தின் பொழுது, அதாவது குதிரை வாகனத்தின் பொழுது 2 நடை வேகமாக சென்றுவிட்டு பின் ஒரு முறை இடப்பரமாக சுற்றுவிட்டு அடுத்த முறை வலப்பக்கமாக சுற்றுவிட்டு மீண்டும் 2 நடை தோளுக்கினியானை தூக்கி நடப்பார்கள். இந்த பணிக்கு அத்தனை எளிதில் ஆளை நியமித்து விட மாட்டார்கள். முதலில் சில இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இடது தோள் வலது தோள் என எந்த பழக்கம் தோள் பழக்கம் என்று பார்த்து என்ன உயரம் என்பதெல்லாம் கவனித்து அதன் பிறகு அவர்களுக்கு வெறும் தோளுக்கினியானை தூக்கி கொண்டு காவிரி மணலில் பல மாதங்கள் நடக்க வைத்து பயிற்சி எடுக்க சொல்வார்கள் என்று பாட்டி சொல்லி கேள்விப்பட்டுள்ளேன். அவர்களை தேர்ந்த ஸ்ரீபாதம் தாங்கிகளாக ஆகிவிட்டார்கள் என்று கோவில் நிர்வாகத்திற்கு
சமாதானம் உண்டானால்தான் அவர்கள் அந்த பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்று தெரிகிறது. ஸ்ரீரங்கத்தை பற்றிய செய்திகள் எடுக்க எடுக்க வற்றாத அமுத சுரபியைப் போல நிறைய இருக்கின்றன. அதுவும் Sujatha அவற்றை சொல்ல நாம் அறிந்து கொள்ளும் சுகமே தனி என்பதை யாருமே மறுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.